பொதுக்காலத்தினுடைய 14வது வாரத்திலே வருகின்ற செவ்வாய்க்கிழமையாகி இன்றைக்கு தொடக்க நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாது, இஸ்ரேல் எனப்படும். ஏனெனில் நீ கடவுளோடும் மனிதரோடும் போராடி வெற்றி கொண்டாய். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 32, இறை வார்த்தைகள் 22 முதல் 32 முடிய. யாக்கோபு எழுது தம் இரு மனைவியரையும் இரு வேலைக்காரிகளையும் புதல்வர் 11வரையும் அழைத்து கொண்டு யாபோக்கு ஆற்றின் துறையை கடந்தார். அப்படி அவர்களை ஆற்றை கடக்கச் செய்தபோது தமக்கிருந்த அனைத்தையும் அனுப்பி வைத்தார். யாக்கோபு மட்டும் இவ்வாறு தனித்திருக்க ஒரு ஆடவர் பொழுது விடியும் மட்டும் அவரோடு மற்போரிட்டார். யாக்கோபை வச்சு கொள்ள முடியாது என்று கண்ட அந்த ஆடவர் அவரது தொடை சந்தை தொட்டார். யாக்கோபு அவரோடு மற்போரிடுகையில் தொடைச்சந்து இடம் விலகியது. அப்போது ஆடவர், என்னை போகவிடு, பொழுது புலரப்போகிறது என யாக்கோபு, நீர் எனக்கு ஆசி வழங்கினாலொழிய உம்மை போக விடேன் என்று மறுமொழி சொன்னார். ஆடவர், உன் பெயர் என்ன என அவர், நான் யாக்கோபு என்றார். அப்பொழுது அவர், உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாது, இஸ்ரேல் எனப்படும். ஏனெனில் நீ கடவுளோடும் மனிதரோடும் போராடி வெற்றி கொண்டாய் என்றார். யாக்கோபு அவரை நோக்கி, உம் பெயரைச் சொல்லும் என்றார். அவர், என் பெயரை நீ கேட்பதேன் என்று அந்த இடத்திலேயே அவருக்கு ஆசி வழங்கினார். அப்பொழுது யாக்கோபு, நான் கடவுளின் முகத்தை நேரில் கண்டும் உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த இடத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டார். அந்த பெனியேலுக்கு அப்பால் சென்றவுடன் கதிரவன் தோன்றினான். தொடை விலகியதால் அவரும் நொண்டி நொண்டி நடந்தார். அதன் பொருட்டு இஸ்ரேலர் இந்நாள் வரை தொடை சந்து சதை நாரை உண்பதில்லை. ஏனென்றால் அந்த ஆடவர் யாக்கோபின் தொடை சந்து சதை நாரை தொட்டார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 17. நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன்.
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 ஆண்டவரே, என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும், என் வேண்டுதலை உற்று கேளும். வஞ்சகமற்ற உதட்டினின்று எழும் என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும்.
நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல ஆயன் நானே. நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 9வது பிரிவு, பிரிவு 9 32வது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் பேய் பிடித்து பேச்சிழந்த ஒருவரை சிலர் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார். மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று, இஸ்ராயலிலே இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர். ஆனால் பரிசேயர், இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகின்றான் என்றனர். இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களிலே கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலக்களிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தன் சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாட்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை வார்த்தையை கேட்கும் உங்களுக்கு எல்லா நலன்களும் கூடட்டும் என்று சொல்லி அன்போடு உங்களை வாழ்த்துகின்றோம். இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்வதற்கு கொடுக்கப்பட்ட இந்த இறை வார்த்தையினுடைய பகுதியிலே மிக அற்புதமாக எழுதப்பட்டிருக்கிறது. அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்று சொல்லி. இது இந்த காலச்சூழலிலே மிக அதிகமாக உணருகின்ற ஒரு காரியமாயிருக்கின்றது. இன்றைக்கு மக்களினுடைய தொகை பெருகிக் கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் பணியாளர்களுடைய தொகையோ இன்றைக்கு ஒரு விதத்திலே அருகிக் கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணங்கள் பல சொல்லப்பட்டாலும் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை, இன்றைக்கு இறை வார்த்தை எல்லா திசைகளுக்கும் சென்று சேர வேண்டும் என்பது மிக மிக அவசியமானதாக இருக்கின்றது. ஆண்டவரை அறிந்து கொள்ளுகின்ற மக்களினுடைய எண்ணிக்கை குறைவுபடுகின்றது. அறிந்து கொண்டோரும் அவரை பின்பற்றுகின்றார்களா என்று கேட்டறிகின்ற பொழுது பல நேரத்திலே அதுவும் குறைவுபட்டு கொண்டு தான் போய்கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நுகர்வு கலாச்சாரம் இன்றைக்கு பெருகுகின்றது, வீடு சுருங்கி கொண்டு போய்கொண்டிருக்கின்றது, நமக்கு ஒருவர் என்று சொல்லுகின்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பல வகைகளிலே விளம்பரங்கள் அதிகரித்து போனதனால் உழைப்பு, அந்த உழைப்பிலே வருகின்ற ஊதியம், இவையெல்லாம் இன்றைக்கு பெரிதாய் பேசப்பட்டு கொண்டே இருப்பதனால் இன்றைக்கு பணியாளர்களுடைய எண்ணிக்கை குறைவுபடுகிறது என்பது உண்மைதான். திருச்சபை ஒருபோதும் அழிந்து போகாது. அது பாறையின் மீது கட்டப்பட்டது. அதனை தோற்றுவித்தவர் ஆண்டவர் இயேசு. அது ஒருபோதும் மறைந்து போகவே போகாது. ஆனாலும் நாம் செய்ய வேண்டிய கடமை இன்றைக்கு உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொன்ன அந்த வாக்கை நாம் நம்முடைய வாழ்விலே ஏற்றுக்கொண்டு கடைபிடிக்கப்பட வேண்டியது அவசியமான ஒன்று. எனவே நாம் அறுவடைக்கு ஆட்கள் வேண்டும் என்று சொல்லி அறுவடையினுடைய உரிமையாளராகிய ஆண்டவரை நோக்கி மன்றாட நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் அவரே இத்தகைய அன்பர்களை தூண்டி எழுப்பி அவர்களை ஆசீர்வதித்து அபிஷேகம் செய்கின்றார். தனது பணியை செய்வதற்கான ஆட்களை தேர்வு செய்கின்றவரும் அவராகவே இருக்கின்றார். ஏதோ நான் முடிவெடுத்தேன், அதனால் நான் வந்தேன், நான் பணி செய்கின்றேன் என்று சொல்லுவதற்கு அல்ல. அவருடைய விருப்பமே நிறைவு பெறுகிறது என்பது உண்மை. ஏனென்றால் செய்கின்ற பணி அவர் விட்டு சென்ற பணி. எனவே அவரை நோக்கி கேட்க வேண்டியது அவசியமானது. காலத்தினுடைய ஓட்டத்திலே எத்தனை எத்தனையோ காரியங்கள் இன்றைக்கு நகர்ந்து கொண்டு போய் கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே ஆண்டவரை அறிந்து கொள்ளுகின்ற அந்த அறிவும் அந்த அறிவை எடுத்துச் சொல்லுகின்ற ஆட்களும் அவசியமானது என்பதனை உணர்ந்து அறுவடையின் ஆண்டவரை நோக்கி இந்த நாளிலே சிறப்பாக நம்பிக்கை கொண்டு மன்றாடுவோம். நிறை அருளை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். நீங்களும் கேளுங்கள், பிறரும் கேட்கச் செய்யுங்கள். நாமும் இறைவனை பின்பற்றி வாழ்வோம். ஆமென்.